எதிர்நீச்சல் சீரியலில் ஆதி குணசேகருடைய முகத்திரையை கிழிச்சு கதிருக்கும் ஞானத்துக்கும் குணசேகர் யாருங்கிற உண்மையை நம்ம புரிய வைக்கணும். அப்போவாவது இவனுங்களுக்கு புத்தி வருதான்னு பார்க்கலாம், இந்த குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒழுக்கமாக நடந்துக்குவானுங்களான்னு பார்க்கலான்னு சக்தி ஒரு நப்பாசியில் ஆசைப்படுறாங்க.
ஏய்
நீங்கள் ரெண்டு பேரும் சும்மா அண்ணன் பக்கம் ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இருக்காதீங்க.
அவர்
இவரை பற்றின ரகசியங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சா நிச்சயமாக உங்கள் தலையில் ஒரு நாள் பெரிய இடியாக விழுகும் பாருங்க. அப்போ தான் நீங்கள் அவங்கள பற்றி புரிஞ்சுக்குவீங்க. அது வரைக்கும் இப்படி தாண்டா ஜால்ரா அடிச்சுக்கிட்டு வீட்டு பொம்பளைகளை மதிக்காமல் இருப்பீங்க. அது மட்டுமா, ஈஸ்வரியை நீவே கொலை பண்ண துணிஞ்சவங்க.
அவர்
தம்பிகளுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தால் யாரை வேணாலும் மாட்டி விடுவாங்க. ஏன் தம்பிகளான நம்மளை கூட தயாராக மாட்டி விடுவாங்க. யாரையும் எதிர்பார்க்க மாட்டார். கொலையே தான் பண்ணினாலும் அது தம்பிக பேரில் தூக்கி போட தயங்காத மனுஷன். அப்படித்தான் எல்லாத்துக்கும் துணிச்சலா ஈஸ்வரி அண்ணியை கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்காரு. வீடியோ ஆதாரம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் என் கைக்கு வந்துடும். அதுக்கப்புறம் உங்க குடுமி என் கையில, நான் என்ன சொல்றேனோ பாருன்னு சொல்லிட்டு சக்தி அங்கிருந்து கிளம்புறாங்க. அட போடப்போ, எப்ப பார்த்தாலும் ஆதாரம் இருக்கு, சாட்சி இருக்கு, இப்படியே ரகலை பண்ணிட்டு இருக்கான். இவன் பிரச்சனை தாங்க முடியாம தான் அண்ணன் எங்கேயோ ஓடிட்டாரு பாவம். ஆனா அப்படி போற ஆள் கிடையாது, எங்க தான் போயிருப்பாருன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. கரிகாலன் ரூம் எல்லாம் தேடி பார்த்துட்டு, மாமா பெரிய மாமாவா குணசேகர் மாமா யார்கிட்டயும் சொல்லாம எங்க தான் போனார்னே தெரியல.
காணாம்
நான் பார்த்து ரெண்டு நாள் ஆச்சு, இப்பவும் ரூம்பெல்லாம் தேடி பார்த்துட்டேன், வீடெல்லாம் கூட தேடி பார்த்துட்டேன், எங்கேயுமே காணான்னு வந்து கரிகாலன் சொல்றாங்க. இதை கேட்ட ஞானம் கதிர் இவங்க எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆமா, அண்ணன் நம்ம கிட்ட சொல்லாத போற அளவுக்கு அவங்களுக்கு அப்படி என்னதான் பிரச்சனை? இந்த சக்தி சொன்ன மாதிரி எல்லாத்துக்கிட்டையும் நல்லா பேசிட்டு இருந்தவர் இந்த சக்தி கிட்ட மட்டும் ஏன் பேசாம இருந்தாரு, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு ரெண்டு பேரும் குழப்பத்தோடு இருக்காங்க.
எல்
இங்க விசாலாட்சி சொல்றாங்க, என்னப்பா இது, இந்த சக்தியை அவன் பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு அவனை போட்டு இந்த வாட்டு வாடிட்டு இருக்கான்.
பெரிய
அவன் பாவம் நொந்து போய் இருக்கான். பையன் கல்யாணம் முடிச்சுக்கிட்டதையே அவனால ஏற்றுக்க முடியல. அந்த அன்புக்கரசி இந்த வீட்டில் காலெடுத்து வச்சிருந்தா குடும்பம் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விடியா மூஞ்சி எப்போ வீட்டுக்குள்ள காலெடுத்து வச்சதோ அப்போ இருந்து பிரச்சனை மேலே பிரச்சனை தான்ப்பா. இப்போ பெரியவன் எங்கே தான் போயிருக்கான்னு தெரியலையே, ஃபோனை போட்டு கேட்டு பாருங்கப்பா அப்படின்னு விசாலாட்சி சொல்லுவோம். நாங்களும் முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். ஃபோனு வேற சுவிட்ச் ஆஃப் இருக்குதுமா, அவன் எங்கே போனாங்கன்னே தெரியலையே. அண்ணனே கூப்பிட்டாவது இந்த வேலையை போயிருக்கேன்னாவது சொல்லியிருக்கணும். ஆனால் எதுவுமே சொல்லாமல் இருக்கிறத பார்த்தா ஏதோ ஒரு ரகசியம் ஒளிஞ்சிருக்கு. ஆனால் இது என்னன்னு தான் தெரியல. இந்த சக்தி பையன் அவன் பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு உங்க சோழிவெல்லாம் இன்னும் ஒரு வாரத்தில் முடிச்சு கட்டம் பாருன்னு வேற சவால் விட்டுக்கிட்டு தெரியறான். பொண்டாட்டி பின்னாடியே சுட்டுக்கிட்டு எங்கேயோ போறான் வர்றான், என்ன பண்றான்னு தெரிய மாட்டேங்குதுன்னு கதிர் ஞானம் பேசிட்டு இருக்கும்போது அப்போ ஒரு ஃபோன் கால் வருது. எங்க உங்க பேர் தான் கதிராங்கிறாங்க. கதிர் ஃபோன் எடுத்ததும் ஆமாங்க நான் தான் கதிருங்கிறாரு.
உங்ககிட்ட
கிட்ட உங்க அண்ணா பேசுறோன்னு சொல்லியிருக்காரு, இருங்கன்னு சொல்லிட்டு குணசேகர்கிட்ட கொடுக்குறாங்க. குணசேகரோட குரல் கேட்குது. அண்ணா எங்க இருக்கீங்கண்ணே, அண்ணா எங்கேன்னு போனீங்க, உங்களை காணானதும் பதறி போயிட்டோன்னே பரிதவிச்சு கிடக்குறோம், நீங்க எங்க இருக்கீங்க, உங்களை பார்த்தாகணுங்கிறாங்க கதிர். டேய் அண்ணனாடா, அண்ணன் எங்கடா இருக்காருன்னு ஞானம் ஒரு பக்கம் குணசேகரோட குரல் கேட்டதும் பதறாரு. டேய் கதிரு ஞானம், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கடா, நான் ஒரு சோழியா வெளியில வந்திருக்கேன், நான் வர்றதுக்கு ஒரு மூணு நாலு நாள் ஆகலாம், ஜோலியை முடிச்சுக்கிட்டு நான் அங்கே வரேன்.
என்னோட
நான் வர்றதுக்கு முன்னாடியே அம்மா பெத்த அஞ்சுல ரெண்டு செத்து போச்சுன்னு நினச்சிக்கங்கடாங்கிறாங்க.
அம்
அண்ணே என்னண்ணே சொல்றீங்கன்னு கேட்கவும், ஆமாண்டா இந்த சக்தி பையன் எனக்கு எதிராக திரும்பிட்டான், எம்பட கழுத்துக்கே கத்தி கொண்டு வந்துட்டான்டா, அவனை நம்ம விட்டு வைக்கக்கூடாது, அவன் கதையை முடிச்சிட வேண்டியதுதான்.
இனி
இப்போ கூடிய சீக்கிரம் அவன் ஜோலியை முடிச்சோம்னா தான் நம்ம கழுத்துக்கு கத்தி வராது, இல்லைன்னா அவன் நம்ம கழுத்துல கத்தி வைக்க பார்க்குறான்டா. பார்க்கறது என்ன பார்க்குற, கத்தி வச்சுட்டான்டா.
அதுல இருந்து நாம யாரும் சேதாரம் இல்லாம தப்பிக்கணும்னா இவன் ஜோலியை முடிச்சாதான் நம்ம தப்பிக்க முடியும்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட கதிரு, அண்ணே என்னண்ணே இப்ப சொல்லி நான் அவனை தூக்கி போட்டு முதிச்சு வெட்டி எறிஞ்சிடுறேங்கிறாங்க. டே கதிரு, நீ அவசரப்படாத. இப்படி அவசரப்படுறதுனால தான் நான் பொறுமையா வந்து அதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்கேன். நீ அவசரப்பட்டு காரியத்தை கெடுத்து போடாத. இந்த விஷயம் சக்தி பயலுக்கு தெரியக்கூடாது. இன்னும் நம்மளுக்கு எதிராக நிறைய ஆதாரம் எல்லாம் சேகரிச்சுக்கிட்டு இருக்கிறான்டா. இதையெல்லாம் நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். அவன் என்ன வேணாலும் பண்ணிட்டு போகட்டும், ஆனா அவனால நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது கதிரு. என்னை காணுமேனு யாரும் தேடவும் வேண்டாம். என்னை பத்தி வீட்டில் யாரும் பேசவும் வேண்டாம். என்ன நடத்தணுமோ என்ன செய்யணுமோ என்ன பண்ணணுமோ எல்லாம் நான் பார்த்து பண்ணிட்டு வந்துடுறேங்கிறாங்க. இதை கேட்ட கதிர் ஞானம், அண்ணே இப்போ தானே எங்களுக்கு நிம்மதியாக இருக்குது. உங்கள் குரல் கேட்காத நாங்கள் எப்படி தவிச்சு போயிட்டு தெரியுமா அண்ணே, நீங்கள் நல்லா இருக்கணும் அண்ணே, நீங்கள் மனசு உடஞ்சி போயிடக்கூடாதுங்கிறாங்க. டே கதிர், நீங்கள் எல்லாம் என் மேலே வச்சிருக்கிற பாசம் எனக்கு தெரியுமாடா. என்னை காணாமனதி தவிச்சு போயிடுவீங்கன்னு கூட எனக்கு தெரியும். என்ன செய்யறது, இந்த சக்தி பையன் என்னை ஓட ஓட விரட்டிட்டேன்டா. அந்த விரட்டலுக்கு பயந்து தான் நான் இப்படி ஒரு இடத்துல வந்து உட்காந்துருக்கிறேன். சரி, நான் இப்போ வரைக்கும் எதையும் விளக்கமாக சொல்ல முடியாது, நான் மறுபடி வந்து பேசிக்கிறேன், ஃபோனை வையுங்கிறாங்க குணசேகர். இதுக்கப்புறம் கதிரன் ஞானம் ஒரு முடிவுக்கு வராங்க. பாத்தியாடா, இந்த சக்தி பையன் நம்ம வீட்லயே இருந்துக்கிட்டு நம்மளுக்கு எதிராக இந்த ஜனனி தூண்டி விட்டுட்டு இருக்கிறா. அண்ணனே இப்போ இந்த பதட்டத்தோடு இருக்கிறாருன்னா இவனை சும்மா விடலாமா? நம்ம அண்ணனையே ஓட விட்டுருக்கானா இவனை விடலாமா? இவனை வீட்டை விட்டு சீக்கிரமா வெளியே விரட்டணும் அப்படின்னு கதிர் சக்தியும் அவன் பொண்டாட்டி ஒட்டக சிவிங்கியும் வரட்டும் பேசிக்கிறேன்னு இருக்கிறாங்க கதிரின் ஞானமும்.
ஜ
இங்க சக்தி ஜனனி ரெண்டு பேருமா அந்த அஸ்வினுக்காக காத்திருக்காங்க. என்ன சக்தி இது, நம்மளும் ஒரு மணி நேரமா நாம காத்திருக்கோம். அவன் சொன்ன டைம் விடவே ஒரு மணி நேரம் தாண்டி போச்சு, இன்னமும் அவன் அந்த ஆதாரத்தை கொண்டு வரலையே. அந்த பென்ட்ரைவை கொண்டு வந்துருவானா, இல்லை அவனுக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிருக்குமாங்கிறாங்க. இல்லை ஜனனி, அந்த பென்ட்ரைவை அவனே வச்சிருந்தாலும் அவனுக்கே பிரச்சனை தான். அதை வெளியில யாருக்கிட்ட கொடுத்தாலும் யாருக்கும் எந்த பலனும் அவனுக்கு நம்ம கிட்ட கொடுக்கறத தவிர வேற வழியும் இல்லைன்னு சக்தி நம்பிக்கையோடு இருக்கிறாங்க.
அவள
சரி சக்தி, நீயும் இவ்வளவு நம்பிக்கையா சொல்ற, கண்டிப்பா வந்துருவாங்கிற நம்பிக்கை எனக்கும் இருக்கு. சரி, இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஒரு வேளை இல்லைன்னா நம்ம வீட்டுக்கே போய் பார்க்கலாமாங்கிறாங்க. இல்லை ஜனனி, அப்படி போய் பார்த்தா அது கொஞ்சம் பிரச்சனை ஆயிடும். அவனே வரேன்னு சொல்லியிருக்கான்ல, இப்போ ஃபோன் பண்ணி கூட ஃபோன் எடுத்தானே, வரேன்னு தானே சொல்லியிருக்கான், வெயிட் பண்ணுவோம். அவன் வரதுக்குள்ளே வேற ஏதாவது சிக்கல் வந்திருக்கும், அதனால தான் அந்த சிக்கல்ல இருந்து தப்பிச்சு வரக்கு லேட் பண்ணுவான் போல இருக்குன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அஸ்வந்த் சக்தி கிட்ட வரேன்னு சொல்லிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. வர வழியிலேயே ஒருத்தர் தடுத்து நிறுத்துறாங்க. எப்போ உன் பேரு அஸ்வந்தாங்கிறாங்க. ஆமா சார், என்னோட பேர் உங்களுக்கு எப்படி தெரியுங்கிறாங்க. உன்னை பத்தி எனக்கு எல்லா டீட்டெயிலும் தெரியும். இப்போ என்ன நீ பென் டிரைவ் கொண்டு போய் சக்தி கிட்ட கொடுக்குறியா, அதனால உனக்கு என்னப்பா பிரயோஜனம்? இதை பாரு, நீ அப்படியே கொடுத்துட்டு வந்தாலும் உன்னை உயிரோட விட மாட்டாங்க தெரியுமா, இதுக்கு சம்மந்தப்பட்டவங்க உள்ளதான் இருக்காங்க. அதனால நீ புத்திசாலித்தனமா இந்த பென் டிரைவை காருக்குள்ள உட்காந்துருக்காரு பாரு, அவர்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா உனக்கு வேண்டிய பணம், அந்த பணம் உன் காலத்துக்கும் போதும். அந்த அளவுக்கு உனக்கு அளவில்லாத பணத்தை அள்ளி கொடுப்பாங்க, வாங்கிக்கிட்டு போ. உயிருக்கு உயிரும் தப்பிச்சாச்சு, உனக்கு செலவுக்கு பணமும் வந்தாச்சு. லைஃப்ல நல்ல நிலைமையில நீ செட்டில் ஆயிக்கலாம். இவ்வளவு பணத்தை உன் வாழ்நாளிலே நீ பார்த்திருக்கவே முடியாது, அந்த அளவுக்கு பணத்தை நீ வாங்கிக்கோ. சக்தி பையன்கிட்ட நீ பேச்சு வச்சுக்காத, அவங்ககிட்ட உங்ககிட்ட எந்த ஆதாரமும் இல்லைன்னு சொல்லியே சமாளிச்சிடு, எல்லாம் நாங்க பாத்துக்கிறோங்கிறாங்க. இது கேட்ட கவினுக்கும் ஆமா நீங்க சொல்றதும் சரிதான் சார், அவர் ஏதோ அந்த குடும்பத்துல ஒருத்தருங்கிறதுனால அந்த பென் டிரைவை கேட்டாரு, நானும் கொடுக்கலாம்னு நினைச்சேன். ஆனா நீங்க இப்படி சொன்னதுக்கு அப்புறம் ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் கிடைச்ச மாதிரி எனக்கு ரெட்ட சந்தோஷம் இருக்கு. எனக்கு ஒரு வகையில பணமும் கிடைக்குது, உயிரும் மிச்சமாகுது. அதனால நான் வாழ்நாளையில சந்தோஷமா அனுபவிச்சுட்டு போறேன். இந்தாங்க இந்த பென் டிரைவை நீங்களே வச்சுக்கோங்க சார் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போறாங்க.
காருக்குள்ள பார்க்கும்போது அங்க குணசேகர் வந்துக்கிறத பார்த்து, சார் இது உங்க ஆதாரம் தான், இதுக்கப்புறம் வேற எந்த காப்பியும் இல்லை, நீங்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பரவாயில்ல, நீ நல்ல பையன், பொழைச்சிக்குவேடா, பணம் பத்தலைனாலும் என்ன கேளு சரியா, உன்கிட்ட யார் என்ன சொன்னாலும் உன்கிட்ட யார் என்ன கேட்டாலும் என் பேரை சொல்லி தப்பிச்சுக்கோங்கிறாங்க. கெவின் சந்தோஷமா, சம்மந்தப்பட்ட நீங்களே இந்த பென்ட்ரைவை விலை கொடுத்து வாங்கிட்டீங்க, இதுக்கப்புறம் நான் எதுக்காக அவங்களுக்கெல்லாம் கொடுக்க போறேன், இதை பத்தி என்கிட்ட எதுவுமே நீ பேசாதீங்க, இதை பத்தின காப்பி நீ எதுவுமே என்கிட்ட இல்லை சார், தயவுசெய்து இதோட என்னை விட்டுருங்கிறாங்க. இதை பாருடா, நீ யாரோ நானாரோ மறந்தாச்சு போ அப்படின்னு சொல்லவும் கெவின் வண்டி எடுத்ததும் அப்படியே திருப்பிட்டு போறாங்க. இதை பார்த்து சக்தி ஜனனி ரெண்டு பேரும் டே கெவின் கெவின்னு கூப்பிடுறாங்க. ஆனா கெவின் அப்படி பாய் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. பின்னாடியே சக்தி ஓடி பார்க்குறாங்க. என்னது இவன் வர்றேன் நில்லுங்கன்னு தானே சொன்னான், ஆனா இப்ப ஏன் இவ்வளவு அவசரமா போறான்? அவன் பாட்டுக்கு வந்தான், கார்ல இருந்தவங்க ஏதோ ஒண்ணு கேட்டாங்க, அவனும் கொடுத்தான், வாங்கினாங்க. ஆனா அது பென்ட்ரைவா இருக்குமா? அவங்களுக்கு அவங்களுக்கு என்ன சம்மந்தம்? அவங்க எதுக்காக அதை வாங்க போறாங்க? இவன் இதுதான் கொண்டு வரான்னு அவங்களுக்கு எப்படி தெரியும்? இப்படி பல்லாயிரம் கேள்வி சக்தி கொஞ்சம் நினைக்கும். இடையில என்ன நடந்திருக்கும்னே தெரியலையே சக்தி, இவன் ஏன் இப்படி மாறினா ஒன்றும் புரியலையே. ஒரு மணி நேரத்துல நம்ம கிட்ட தானே கொண்டு வந்து கொடுக்கறதா சொன்னான், வர்ற வழியில அப்ப என்ன நடந்திருக்கும்? டக்குன்னு கொடுத்ததும் கிளம்பிட்டானே, அப்ப அந்த பென்ட்ரைவா தான் இருக்குமா? அதை வாங்குறதுக்கு யார் வந்திருப்பா? அதுலயும் வீட்டுல வேற உங்க அண்ணனை குணசேகர் ரெண்டு நாளா காணாம போயிருக்காரு.
காணோம்.
அப்போ இதை பத்தின தகவல் ஏதாவது அவர் தெரிஞ்சிருப்பாரா? அவன் தான் மண்டபத்திலேயே எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டானே, அதனால எவரும் அவனை தேடி போயிருப்பாரா? அவனை மிரட்டி இருப்பாரோ?
நம்ம
அவன் சொன்னது எல்லாம் ஒருவேளை குணசேகர் கிட்ட சொல்லியிருப்பாங்களா அப்படிங்கிற சந்தேகம் சக்திக்கும் ஜனனிக்கும் இருந்துகிட்டே இருக்கு. இப்போ என்ன ஜனனி பண்றது? போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டான்.
அது
இப்போ தேடி போனாலும் அவன் ஒளிஞ்சுக்குவான், அவனை கண்டுபிடிக்க முடியாது, அவனை பொறுத்து தான் கைப்பிடிக்கணும். ஆனால் அது வரைக்கும் என்ன பண்ணலாங்கிறாங்க. சரி சக்தி, நம்மக்கிட்ட தான் அந்த லெட்டர் இருக்குல்ல, அந்த லெட்டரை பற்றின விஷயங்கள் ஏதாவது தெரிஞ்சு அந்த ஆதாரங்களை திரட்டி பார்த்தா அவரை பற்றின ரகசியங்கள் ஏதாவது தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நம்ம வேணா ராமேஸ்வரம் போய் பார்க்கலாமான்னு கேட்குறாங்க ஜனனி.
ஆமா
ஜனனி, எங்கள் அண்ணனை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்போ இந்த ஒரே ஒரு ரகசிய லெட்டர் மட்டும்தான் இருக்குது. இதை வச்சு அவருக்கு பின்னாடி என்ன நடந்ததுங்கிறத கண்டுபிடிக்கலாம், அது மூலமாக நமக்கு ஏதாவது தகவல் கிடைக்கும். அது வரைக்கும் நீ வெளியில் யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்தியும் ஜனனியும் அந்த லெட்டர் எடுத்துக்கிட்டு திரும்ப வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா ரேணுகா நந்தினி ரெண்டு பேரும் கேட்குறாங்க, சக்தி ஜனனி ரெண்டு பேரும் எங்கேப்பா போனீங்க, இவ்வளோ நேரம் ஆகி வந்திருக்கீங்கிறாங்க. ஆமாக்கா, ஒரு வேலை விஷயமா போயிருந்தோம், அதான் அந்த ஃபோட்டோகிராஃபர் பென்ட்ரைவ் கொடுக்குறேன்னு சொன்னான்ல, ஆனால் இடையில வந்து யாரோ வாங்கிட்டாங்க, அதில் யாருன்னு தெரியலைங்கிறாங்க. இதை கேட்ட நந்தினியும் ரேணுகாவும் ஐயோ என்னம்மா சொல்கிற, பெரியவர் வேற ரெண்டு நாளாக காணோம், அவர் மேலே தான் சந்தேகமாக இருக்குது, அது இல்லைனால என்ன, கிட்ட தான் அந்த ஃபோனில் அதை பற்றின ரகசியங்கள் அத்தனையும் இருக்கே, அப்படி இருக்கும்போது எதுக்காக அந்த ஃபோட்டோகிராஃபர் தேடி போகணும்?
நம்ம
சரி நம்ம போனது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் இந்த குணசேகர் ஒருவேளை அங்கே தான் போயிருப்பாரா அப்படின்னு எல்லாத்துக்குமே சந்தேகமாக இருக்குது. அதுக்கு முன்னாடி இவரை பற்றின விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சக்தி கேட்குறாங்க. என்னப்பா சொல்கிற, அந்த லெட்டர் அப்படின்னு ரேணுகாவும் நந்தினியும் அந்த லெட்டரை படிச்சு பார்க்குறாங்க. ரேணுகா நந்தினியும் அந்த லெட்டரை படிச்சு பார்க்குறாங்க. ஆதிமுத்து குடும்பம்னா உன்னோட குடும்பம் மட்டும்தானா?
நீ
விதைச்ச விதை ராமேஸ்வரத்தில் வளர்ந்துக்கிட்டு இருக்கு, அது ஒரு நாள் பெரிய மரமாகி கிளைகளா விரிஞ்சு கழுத்துக்கே கத்தியை கொண்டு வர நீ எப்படி எனக்கு துரோகம் பண்ணிட்டு பேர் வச்சு ஊருட்டு வெளியே முடுக்கணையோ அதே மாதிரி உன் கழுத்துக்கு கத்தி வர அன்னைக்கு நீயும் ஊரை விட்டு வீட்டை விட்டு தொலைஞ்சு போவ அப்படின்னு அந்த பொண்ணோட குரல் அழுகுற குரல்ல எழுதியிருக்கிறத படிச்சு பார்த்த நந்தினியும் ரேணுகாவும் என்னக்கா ஆச்சரியமா இருக்கு, இவருக்கு முதல்லயே ஒரு கல்யாணம் ஆயிருக்குமா, பொண்ணை வேண்டா வெறுப்பா இப்படி வெட்டி விட்டுட்டாரோ, அதுதான் கெட்ட பேர் வச்சு ஊருட்டு வெளியே முடுக்கிட்டாங்க போல இருக்கு.
உன் கெட்டு டு அந்த
பழிய சுமந்துக்கிட்டு வயிற்றுல குழந்தைய சுமந்துக்கிட்டு வேதனையோடும் அழுகையோடும் உருட்டு போயிருக்கும் போல இருக்குது அப்படின்னு இப்பதான் ரேணுகாவுக்கு நந்தினிக்கும் புரியுது. அடப்பாவி, அப்போ ஈஸ்வரி அக்காவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடியே இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை அழிச்சிருப்பார் போல இருக்கு. அதுதான் இந்த லெட்டர். அந்த அம்மா மனசுல எவ்வளவு வேதனையும் கலக்கமும் இருந்தா முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே லெட்டர் போட்டிருக்கு. ஆனா இந்த விஷயம் நமக்கு யாருக்காவது தெரிஞ்சுதா? இது வரைக்கும் மூடி மறைச்சிருக்காரு. இவருக்கு இவ்வளவு பெரிய சாபத்தை விட்டு எழுதியிருக்குதுன்னா நிச்சயமா அந்த அம்மாவும் குழந்தைய பெற்றிருக்கும். அந்த குழந்தைக்கு வயசு இப்ப முப்பது இருக்கும். இந்த லெட்டர் படிச்சு பார்க்க முடித்தான் தெரியுது இவருக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய ரகசியத்தை ஒளிச்சு வச்சிருக்காரு. சொத்தெல்லாம் உனக்குத்தான் உனக்குத்தான்னு தம்பிகளை எல்லாம் எப்படி கைக்குள்ள போட்டு வச்சிருக்காரு.
சக்தியும்
ஜனனியும் சொன்ன மாதிரி இந்த சொத்தெல்லாம் இன்னும் பிரிக்காம தான் வச்சிருக்காங்க. இந்த மடையனுங்களுக்கு தான் ஒவ்வொரு காயத்தை கையில கொடுத்து இது உனக்கு சொத்துடா, இது உன்னோட சொத்துடான்னு சொல்லியிருக்காங்க. இதுகளும் ஜால்ரா போட்டுக்கிட்டு ஆமாஞ்சாமி போட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க. அக்கா எனக்கு என்னமோ தோணுது, இவரோட சொத்தையெல்லாம் பத்திரப்படுத்தி பாதுகாப்பு பண்ணிக்கிட்டு இவர் இடது கையா சுத்திக்கிட்டு தெரியுதுகளே ஞானமும் கதிரும், இவங்களுக்கெல்லாம் வெறும் வெட்டி பேப்பரை கையில கொடுத்து இது உன்னோட சொத்துடா அப்படின்னு பாதுகாப்பு பண்ணி வச்சுக்கிட்டு இருப்பாங்களோன்னு தோணுதுக்காங்கிறாங்க நந்தினி.
இந்த வலது கையை
அடா ஆமா நந்தினி, இந்த மனுஷன் என்ன வேணாலும் செய்யக்கூடிய ஆளு. இவர் கொலை செஞ்ச பாவத்தை கூட என் புருஷன் மேல சுமத்தி என் புருஷனும் அந்த பழியை ஏத்துக்கிட்டு போனானே முட்டா பையன். இதுல மட்டும் ஏமாத்த மாட்டாரா என்ன? ஈஸியா ஏமாத்தி போடுவாரு. இங்க பாரு நந்தினி, நான் நினைக்கிற மாதிரி நடந்ததுன்னு வச்சுக்கோ, இன்னும் நல்லா இருக்கு வேடிக்கைங்கிறாங்க ரேணுகா. அப்படி என்னக்கா நீங்க நினைச்சீங்க, அதை என்கிட்ட சொல்லுங்கக்கான்னு நந்தினி கேட்குறாங்க. ஆமாண்டி நந்தினி, என்னமோ இன்னொரு இடத்துல ஒரு தொடர்பு இருக்கும் போல இருக்கு.
இவர்
அதுக்கு ஒரு வாரிசு இருந்திருக்கும். அது ஆண் வாரிசா இருந்தா நிச்சயமா இந்த சொத்துல பங்கு கேட்டு வந்து நிற்கும். அப்புறம் இவரே மூத்ததார இலைதாரன்னு பிரிச்சு கொடுக்குறக்கே நேரம் சரியா இருக்குமே. இப்ப தம்பி கூடத்தையெல்லாம் எங்க வச்சிருக்க போறாரு? என் குடும்பம் என் குடும்பம்னு ஒட்டிக்கிட்டு ஒன்னா உரசிக்கிட்டு தூங்குறாங்க. ஒருத்தர் இல்லைன்னா ஒருத்தர் செத்து போயிடுவேன்னு சொல்லிக்கிறாங்கல்ல. இதுதான் என்னோட மூத்ததாரம், இதுதான் என்னோட மூத்த வாரிசு அப்படின்னு கொண்டு வந்து நிறுத்துறாருன்னு வெய்யி, நம்ம குடும்ப நிலைமை என்ன ஆகும் யோசிச்சு பாருங்கிறாங்க. அப்பதான்க்கா ஜெயாஞ்சக்கா போட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல புத்தி வருங்கிறாங்க நந்தினி.
அது
ஒரு வகையில கரெக்ட் தான். ஆனா எல்லாருமே இந்த வீட்டை விட்டு வெளியே போகணுமே சனனி. வாரிசுதாரம் வந்தா சும்மா விடுவானா, நம்மளை துரத்தி துரத்தி அடிப்பான் இல்லைங்கிறாங்க. ஆமாக்கா, என்ன நடந்தாலும் சரி பார்த்துக்கலாம் விடுங்கங்க, நம்மளுக்கு என்ன எல்லாம் பழகி போச்சலைங்கிறாங்க. ஆமா நந்தினி, சண்டை போட்டுக்கிட்டு அண்ணன் தம்பிங்க கட்டுமாறு கட்டிக்கிட்டு கிடந்தா தான் குடும்பமே நல்லா இருக்கும், விளங்கும்.
சொத்துக்கு
சக்தியும் ஜனனியும் சோறு தண்ணி இல்லாம உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு அலையோ அலையிறாங்க. எப்படியாவது உண்மையை சீக்கிரம் கண்டுபிடிச்சணுமாயா. கண்டுபிடிச்சதும் இந்த குணசேகர் கதிர் ஞானம் இவங்க எல்லாத்தையும் ஜெயிலுக்குள்ள வச்சு ஓட்டிடணும். பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு வெளியே வரக்கூடாது. தள்ளாடுற வயசுல வெளியே வந்து இதுதான் உலகமானு பார்க்கணும். அப்படிதான் என்னோட ஆசைங்கிறாங்க ரேணுகா.
அக்கா
பதினஞ்சு வருஷம் கழிச்சு வந்தாலும் இவங்க ஆட்டத்தை ஆடத்தான் செய்வாங்க. அதனால எப்பவுமே வெளியே வரக்கூடாது. வேணும்னா நம்ம போய் பார்த்துட்டு வரலாம், அதோட வச்சுக்கலாங்கிறாங்க. சரி நந்தினி, நாம என்னென்னமோ நினைக்கிறோம், ஆனா கடவுள் என்ன கணக்கு போட்டிருக்காருன்னு தெரியலையே. சக்தியும் ஜனனியும் ராமேஸ்வரம் போயிட்டு வரட்டும், அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு ஆவலோட எதிர்பார்க்குறாங்க. குணசேகர் அப்படியே இந்த குடும்பத்துல இருந்து அந்த குடும்பத்துக்கு பல்ட்டி அடிச்சிட்டாரு. அதுதான் என்னோட குடும்பம் அப்படின்னு சொல்லி நிக்கிறாரு.
அரு
கரிசியை வச்சுக்கிட்டே இந்த வீட்டுல அந்த ஆட்டம் போட்டவர், நீ யாருன்னே தெரியாது, உன் குடும்பம் என்ன, யோகிதை என்ன, நீ வந்து என்கிட்ட சம்மந்தம் பண்ண போறியா, அப்படி ஓரமா நில்லு சார் இவ கொலை பண்ணியிருக்கா, இவளை பிடிச்சிட்டு போங்க, தலையெல்லாம் விட்டு வைக்காதீங்க சார், இழுத்துக்கிட்டு போங்கன்னு சொல்லி காட்டி கொடுத்தவர் குணசேகர். இப்போ தம்பிகளை மட்டும் சொத்துக்கு பங்கு கொடுத்துருவாரு.
இந்த
சொத்துக்கெல்லாம் என்னோட மூத்த வாரிசு ஆதி தான், அந்த ஈஸ்வரி யாருன்னே தெரியாது சார், எனக்கு இதுதான் குடும்பம் அப்படின்னு ஆதி, ஆதியோட அம்மா, ஆதி குணசேகரன் இப்படி ஒரு போட்டோவை எடுத்து காட்டி அங்கிருந்து தப்பிக்கிறதுக்காக வழி தேடுறாரு. ஞானமாகட்டும் கதிராகட்டும் விசாலட்சி ஆகட்டும் இவங்கனால யாருனாலையுமே இப்போ குணசேகரன் சொன்னதை ஏற்றுக்கவும் முடியல, நம்பவும் முடியல. அப்படி ஒரு ஆச்சரியத்தோட அதிசயமாக பார்க்குறாங்க. ஏன்னு கேட்டால் இதுதான் என்னோட வாரிசுன்னு ஆதியை கூட்டிகிட்டு வந்து நிறுத்திருக்காங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை சொல்ல பார்க்கலாம்.